ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். திருநீருடைய பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோன்னு சொன்னேன். அதாவது விபூதியோட பெருமையை ஏற்கனவே நம்ம தேவி பாகவதத்தில் பார்த்தா தான் இருந்தாலும் நம்மளுக்கு மனப்பாடம் ஆகிற வரைக்கும், நம்ம இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப அதை நம்ம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாமே. சரி, நேற்று வரைக்கும் நம்ம வந்து ருத்ராட்சத்துடைய பலன்கள், மகிமைகள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ருத்ராட்சம் வந்து கோடி கோடி புண்ணியம் வாய்ந்ததான். அதை நம்ம அணிஞ்சிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நாம் எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருக்கணுமா. நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அதை பார்த்தாலே போயிடுமா. அதை தொட்டாக்கவே வந்து நம்மளுக்கு 1000 கோடி வருஷங்கள் வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்லியிருக்காரு. அப்படின்னாக்கா அந்த ருத்ராட்சம் எவ்வளோ புனிதம் வாய்ந்ததாக இருக்கும். கடவுள் அதுக்கு போடுற ஒரே கண்டிஷன் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய மனசை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கடவுள் எப்போவுமே நம்ம கூடவே இருப்பார். நாம் வந்து வீட்டில் ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் சாமி கும்பிட்றோன்னாவே வீடெல்லாம் தொடச்சி விட்டு துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டு எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கும். அதே மாதிரியே வந்து கடவுளே நம்ம மனசுக்குள்ளார வந்து இருக்கார் அப்படின்னாக்கா அந்த மனசு எவ்வளோ சுத்தமாக இருக்கணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம செய்யணும். என்ன அப்படின்னாக்கா நம்மளை சுற்றி எப்படியாப்பட்ட மனிதர்கள் இருந்தாலும் நம்ம எதையுமே கண்டுக்காத, யார் கூட வேணாலும் நம்ம பேசலாம், யார் கூட வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய மனசு எப்போவுமே வந்து கடவுளோட நாமத்தை ஜபிக்க ஜபிக்க கண்டிப்பாக கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். நம்ம கிட்ட இருக்கிற பாசிட்டிவிட்டி, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற நல்ல எண்ணங்களை தான் வந்து கடவுள் வளர்த்துவார். நம்மளுக்கு தீமை தர எதையுமே கடவுள் நம்மக்கிட்ட வந்து அண்ட விட மாட்டார். அப்படிங்கிற நம்பிக்கை அப்படி இருந்தது அப்படின்னாக்கா நாம் எங்கே 7 கடல் 7 மலை தாண்டி நடுவில் ஒரு தீவில் இருந்தோம்னா கூட 10 திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் அப்படிங்கிற மாதிரி முருகர் மயிலில் வந்து காப்பாற்றுற மாதிரி கண்டிப்பாக நம்மளே கடவுள் வந்து காப்பாற்றுவார். அதுக்கு நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி தான் வந்து விபூதி தயாரிக்கிறதுக்கு அப்படின்னே வந்து பல விதிமுறைகள் இருக்குது, விரத முறைகள் இருக்குது. அப்படியெல்லாம் வந்து விரதம் இருந்து தான் வந்து இந்த விபூதியை வந்து தயாரிக்கிறாங்க. தினமுமே காலையில் எழுந்ததுமே வந்து கை கால் மூஞ்சி கழுவிட்டு திருநீர் வைக்கணும் அப்படிங்கிற பழக்கம் வந்து நம்மளுக்கு வீட்டில் இருந்தே வரணும். இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பொட்டு வைக்கிறாங்க. வச்சுருக்காங்களா வைக்கலையா அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, மேக்ஸிமம் வந்து எல்லாருமே இந்த ஐலைனர் அப்படின்னு சொல்லப்படுற கருப்பு நிற பொட்டு தான் வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் தான் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சொல்லணும். அதே மாதிரி பெண்கள் வந்து முந்தானியை கீழே விடக்கூடாது, முந்தானியை எடுத்து சொருவு அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து திட்டுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. யார் வந்து முந்தானியை எடுத்து சொருவுறாங்களோ அவங்க தான் குடும்பத்தை அரவணைச்சி இருப்பாங்க. அதனால் முந்தானியை வந்து கீழே தொங்க விடக்கூடாது. காலையில் எந்திரிச்சதுமே கை கால் முகம் கழுவிக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு தான் வெளியிலேயே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருந்து நம்ம குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னாவே அன்னிச்சை செயல் மாதிரி தானாக அவங்களுக்கு வந்து இந்த பழக்கம் வந்துடும். அதனால் தினமுமே வந்து திருநீர் அணியாமல் இருக்காதிங்க, திருமண் இடாமல் இருக்காதிங்க. திருமண் வந்து நம்ம விஷ்ணுவோட பாதத்தையே அணிஞ்சிருக்கிற மாதிரி. அதனால் வந்து விஷ்ணுவோட பாதத்தை யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? அது எங்கே நம்மளுடைய நெற்றியிலேயே அவர் வைக்கிறாரு. திருநீரும் அப்படி தான். திருநீரை நம்ம அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே போயிடுமா. நீரில்லா நெற்றி பால் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. திருநீர் வைக்கலை அப்படின்னாக்கா அந்த நெத்தி இருந்துமே புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெருசாக பட்டப்படலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு திருநீராவது வைக்கணுங்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். இனிமேல் தினமும் திருநீரும் திருமண்ணும் இட்டுக்குவோம். இட்டுக்கலாமா? சரி, திருமண் யாருடைய பாதம்? நம்மளுடைய விஷ்ணுவுடைய பாதம். திருநீர் வந்து யாருடைய பாதம்? நம்மளுடைய சிவபெருமானுடைய பாதம். இது ரெண்டையுமே நம்ம அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட எந்த விதமான துஷ்ட சக்தியும் வராது. நம்மளுடைய மனசு எப்போவுமே நல்லதையே நாடும். சரி, நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.